ஹலோ மக்களே, இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா சிம்பிளான ஈரல் வறுவல். அதுக்கு நான் 1/2 கிலோ ஈரல் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். முதல்ல ஒரு பாத்திரம் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணுறேன். ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். இதில் தான் நான் எல்லா மெஷர்மெண்ட்டும் பண்ண போகிறேன். பாத்திரம் நல்லா காஞ்ச உடனே 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே 1/2 ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு துண்டு பட்டை, 3 கிராம்பு, 3 ஏலக்காய், இது மூணையும் ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு 3 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வணக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டது நல்லா வதங்கிருச்சு. இது கூட ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் இப்போ ஈரல் போட்டுக்கலாம். ஈரல் போட்டாச்சு. இப்போ ஸ்லோவாக மசாலா கூட இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சா ஈரலை இப்போ இந்த மசாலா கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஈரல் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் இதுலேருந்து தண்ணி வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த தண்ணி கொஞ்சம் வத்தின உடனே நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இதில் 1/4 ஸ்பூனுக்கும் கொஞ்சம் அதிகமாக நான் மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறேன்.
¾ டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். 1 ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணுறேன். ¼ ஸ்பூன் பெப்பர் பவுடர் ஆட் பண்ணுறேன். ¾ ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணுறேன். இப்போ மசாலாலாம் ஆட் பண்ணியாச்சு. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். மசாலா ஆட் பண்ணி கொஞ்ச நேரத்திலேயே 1.5 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட 1.5 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி வத்துற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டே இருங்க. இப்போ தண்ணி வத்திருச்சு. இந்த கன்சிஸ்டன்சி வந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ரெடியான ஈரல் வறுவலை நான் தட்டுக்கு மாற்றிடுறேன். இது நீங்கள் சாப்பாடு கூட, சப்பாத்தி கூட, தோசை கூட, எது கூட வேணாலும் சைட் டிஷ்ஷாக சாப்பிடலாம். ரொம்ப tasty யாக இருக்கும். சிம்பிளான ஒரு டிஷ்ஷு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் மக்களே. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.